சேர்த்து வைக்கணும். சரி, நான் முன் ஜனனத்தில் சேர்த்து வைக்கல, இப்ப சேர்த்து வச்சு நான் என்ன பண்ண போறேன்? அடுத்த கர்மாவிற்கோ, அடுத்து வரக்கூடிய உங்களுடைய சந்ததிகளுக்கோ, பேர குழந்தைகளுக்கோ அது ஸ்டோரேஜாக போய் அமையும். அவருடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலையும். அப்போது சொல்வார்கள், அவர் பேரம் போட்டு செஞ்ச புண்ணியம் இன்று இந்த கூட்டம், இந்த வர்க்கம், இந்த வாரிசு மகிழ்ச்சியாக இருக்கிறது. உண்மை தானே சார்? மகிழ்ச்சியின் பிறப்பிடத்திற்கு கிடைக்கப்பட்ட வார்த்தைகள் தான் தான். நிறைய இடங்களில் இந்த விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கிற போது அவ்வளவு விஷயங்களை நம்ம வந்து மேலோட்டமா இல்லை, உள்ளோட்டமா இல்லை, நிறைய கவனிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதுக்கு தான் அந்த மனிதர்களை பார்த்து அந்த ஒரு பாடல் எழுதிய வாரிகள் இன்னைக்கு நம்மளை வந்து அப்படியே ஒரு புஷ் பண்ணுது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு மனிதன் பாவம் என்று. உண்மை அதுதான். கடவுளுக்கு தெரிகிறது மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கையை சரியாக வாழ மறுக்கிறான். ஏதோ சில தவறுகள் நடக்கிறது, தவறுகளை செய்கிறான். அந்த தவறுகளால் சில பிரச்சனைகளையும் சந்திக்கிறானே அப்படிங்கிறத அந்த இடத்துல இருந்து இறைவன் நினைக்கிறான். நாம் நினைப்பதெல்லாம் எதை பற்றியும் கவலைப்படாமல் நமக்கு என்ன எதிர்காலம் இருக்கிறது, நம்முடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், அடுத்த காலகட்டத்தை நோக்கி நாம் பயணிக்கப் போகிறோம், நம்முடைய பயணம் சிறப்பாக இருக்கும், நம்ம இப்போ சம்பாதிக்கிறோம், வாழ்க்கையில் சிறப்பாக தானே இருக்கோம், நீ இருக்கவும் நம்ம சிறப்பாக தான் இருப்போம், யாருக்கு நம்ம பயப்பட வேண்டியது இல்லை என்ற எண்ணம் நமக்கு ஏற்படுகிறது. அந்த எண்ணம் சரியானது இல்லை என்பதுதான் இறைவனுடைய கூற்றாக இருக்கிறது. நம்ம பார்த்தோம்னா என்ன அலைகள் எங்கு இருக்கிறது, லக்கண புள்ளின்னு சொல்றோம். இந்த மூளை, இந்த தலையில் இருக்கக்கூடிய மூளை செயல்பாடற்று போய்விட்டால் உடம்பு முழுவதும் செயலற்று போய்விடும். அதான உண்மை. அப்ப இந்த உடல்ல மூளை செயலற்று போவதற்கு காரணம் என்ன? நம்முடைய செயல்பாடுகளோ திட்டங்களோ சரியாக இல்லாத போது ரத்த அடைப்புகள் ஏற்படுகிறது அல்லவா? அந்த ரத்த அடைப்பு ஏற்பட மூளைச்சாவு ஏற்படுது. அதுக்கப்புறம் அந்த உடம்பு உயிர் இருக்கும், அது செயல்படாது இல்லையா? கீழே எந்த விஷயங்களும் செயல்படாமல் போயிருது இல்லையா? அப்ப அந்த லக்கண புள்ளி என்ற ஒரு விஷயம் நம்ம ஜாதகத்துல வரும். அந்த லக்கண புள்ளி என்ன சொல்கிறதோ அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் இருக்குன்னு சொல்லுவோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவ்வளவு விஷயங்களும் நம்ம ஜாதகத்துக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படியெல்லாம் உணர முடியுது பாருங்க. இவ்வளவு விஷயங்களையும் கடந்து நம்ம வாழ வேண்டி இருக்கிறது. நம்ம வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டி இருக்கிறது. நம் ஜாதகத்துல ஒவ்வொரு பாட்டு பாட்டா பிரிக்கலாம். ஒவ்வொரு ஒரு லக்கணமும் ஒரு இடத்த சொல்லுது. லக்கணம் என்றால் தலையை சொல்லுது. அந்த தலையினுடைய லக்கண புள்ளி, நாம் பிறக்கிற போது அந்த லக்கண புள்ளி எந்த சாரத்தில் விழுந்திருக்கிறதோ அதை வைத்துத்தான் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் நடைபெறுகிறது, அதற்கு காரணமாக இருக்கிறதுன்னு சொல்லுது. நாம் இப்ப நல்லா பேசுவோமா பேச மாட்டோமா, நமக்கு பணம் இருக்கா தனம் இருக்காங்கிற விஷயத்த இரண்டாம் இடம் குறிப்பிடுது.
இல்லையா? மூன்றாம் இடம் முயற்சி இருக்கிறதா, வீரியம் இருக்கிறதா, திறமையானவனா, புத்திசாலித்தனவனா, தரமானவனா, தங்கமானவனா, <laughs> இதையெல்லாம் நம்முடைய மூணாம் இடமே சொல்லிவிடுகிறது. நான்காம் இடத்திட்ட போனோம் அப்படின்னா சுகபோகத்தை சொல்கிறது. வீடு என்ன, வாசல் என்ன, இவனுடைய அம்மா என்ன, இவனுடைய கற்பு நெறி என்ன, இவனுடைய ஒழுக்க நெறி என்ன, இவன் சரியானவனா, இவனை நம்பி பொண்ணு கொடுக்கலாமா? ஒழுக்கமே அங்கே நாலு தானே இருக்குங்க. வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம், வண்டி, வாகனம் எல்லாம். 5 என்ன சொல்கிறது? உயர்கல்வி படிப்பானா, மேல் படிப்பு படிப்பானா, தாய்மாமனுடைய உறவுகள் எப்படி இருக்கும், காதல் இவனுக்கு உண்டா, இறைவனுடைய குலதெய்வத்தினுடைய அருள் எப்படி இருக்கிறது, இவனுடைய கர்மா எப்படி வேலை செய்கிறது, முன்ஜென்ம பாவ புண்ணியம் எங்கே இருக்கிறது, இதையெல்லாம் அந்த ஐந்தாம் இடம் தீர்மானிக்கிறது. ஆறாம் இடம் நோய், எதிரி, கடன். இவன் உத்தியோகம் எப்படி பார்க்க போகிறான், எல்லாம் ஆறுல தானே இருக்கு. ஏழாம் இடம் மனைவியை பற்றி சொல்லுது, நண்பனை பற்றி சொல்லுது, எப்படிப்பட்ட மனைவி வரும், இதையெல்லாம் அது தீர்மானிக்குது. எட்டாம் இடம் என்ன சொல்கிறது? எட்டாம் இடம் ஆயுளை பற்றி சொல்கிறது, அசிங்கம் அவமானங்களை பற்றி சொல்கிறது, சிறைவாசத்தை பற்றி சொல்கிறது. ஆனால் திடீர் அதிர்ஷ்டத்தை அது சொல்லுது. எட்டாம் இடத்துல திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. எட்டாம் இடம் தான் ஒருத்தன் திடீர்னு கிடக்கிறவன் கோபுரத்தில் போயிடுவான்னு சொல்றாங்க இல்லையா? இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கணும்னு அதில் இருக்கான். எட்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா திருட்டுத்தனமாக சம்பாதிக்கிறது, அது நிறைய ஒரு நாளைக்கு ஒரு செக்கல் வண்டி மாட்டிடும். ஆனால் லாட்டரி சீட்டு ஒரு 50,000 ரூபாய்க்கு வாங்குற பொருளை 5 கோடி ரூபாய்க்கு விற்கிறது, இந்த மாதிரி திடீர்னு ஒரு யோகம் வரும் இல்லையா? அதெல்லாம் திடீர் யோகம். அதையும் எட்டாம் இடம் செய்து நமக்கு. ஒன்பதாம் இடம்னா தர்மஸ்தானம், மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் அங்கே தானே இருக்கு. மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே நீ செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள், இஷ்ட தெய்வங்கள். உன்னுடைய அப்பா எப்படி இருப்பாரா, அப்பா உனக்கு சம்பாதிச்சு வச்சிருப்பாரா, வீடு வச்சிருப்பாரா, இடம் வச்சிருப்பாரா, சொத்து வச்சிருப்பாரா, அல்லது நீ எப்படி வாழ போற, இந்த கர்மாவில் உனக்கு மாலை, மரியாதை, அந்தஸ்து உண்டா, மக்களால் போற்றப்படக்கூடிய மனிதனாக வாழ்வாயா என்பதையெல்லாம் தீர்மானித்து கொடுக்கிறது. பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம், கர்மா. இந்த கர்மாவில் நீ பிறந்திருக்கிறாய், இந்த கர்மஸ்தானம் மூலமாக உன்னுடைய ஜீவனம் எப்படி நடக்கப் போகிறது, இந்த கர்மா தானே ஜீவனம், உன்னுடைய ஜீவனஸ்தானம் எப்படி நடக்கப் போகிறது, நீ எப்படித்தான்.